Happy Diwali. Happy Diwali.
Hello friends, welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் எல்லாருமே இந்த தீபாவளியை நல்லா ஹாப்பியாக, ஜாலியாக, சேஃபாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீட்டில் இந்த இயர் தீபாவளி எப்படி போச்சுன்னு பார்க்கலாமா? எப்பவும் பிளான் பண்ணுற மாதிரி இந்த தீபாவளிக்கு வந்து ஒரு 2 டேஸ் முன்னாடியே எல்லா ஒர்க்கையும் முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் ஆஸ் யூஷுவல் தீபாவளிக்கு ப்ரீவியஸ் டே தான் வந்து எனக்கு எல்லா ஒர்க்குமே முடிஞ்சுது. என்ன ரீசன்னா, தீபாவளிக்கு வந்து ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறது நாங்கள் ஒரு 2 டேஸ் முன்னாடி தான் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தோம். ஸோ சண்டே அன்னைக்கு தான் வீட்டில் வந்து க்ளீனிங் ஒர்க், பூஜை ஒர்க், அதுக்கப்புறம் ஸ்வீட்ஸ் பண்ணுறது, அது எல்லாமே வந்து அந்த ஒரே நாளில் தான் பண்ணுற மாதிரி இருந்தது. இந்த டைம் வந்து தீபாவளியே கொஞ்சம் முன்னாடி தான் வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் மழையும் கூட சேர்ந்து வந்துருச்சு. எப்போ வந்து அக்டோபர் எண்டு 25th மேலே இல்லை நவம்பர் ஃபர்ஸ்ட் வீக் தான் மழை ஸ்டார்ட் ஆகும். ஆனால் இப்போ வந்து தீபாவளி அன்னையிலேருந்தே ஒரே மழை தான். ஆனால் கண்டினியூஸாக மழை அப்படின்னு சொல்ல முடியாது. திடீர்னு மழை வரும், அதுக்கப்புறம் வந்து வெயில் அப்படி மாற்றி மாற்றி தான் இருந்தது. இங்கே நமக்கு சென்னையோட கிளைமேட் இந்த மாதிரி இருந்துச்சு. நமக்கு ஊர்லலாம் எப்படி இருந்ததுன்னு தெரியல. ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம வாசல்ல எப்பவும் போல் அரிசி மாவு கோலம் போட்டாச்சு. நம்ம வீட்டில் வந்து ரெகுலராகவே இந்த அரிசி மாவு கோலம் போடுறதுனால நம்ம வியூவர்ஸ் வந்து நிறைய பேர் இதனோட ப்ரிப்பரேஷன்லாம் கேட்டிருந்தீங்க. அது ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க. கொஞ்சமாக வந்து பச்சரிசியை வந்து நான் நைட்டே ஊற வச்சிருவேன். ஊற வச்சுட்டு மிக்சியில் வந்து நல்லா ஃபைனாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு நீங்கள் வந்து ஒரு காட்டன் கிளாத் வச்சு கோலம் போட வேண்டியது தான். தண்ணி வந்து தேவையான அளவு அதில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு நல்லா டார்க்காக வராது. கொஞ்சமாக ஊற்றிட்டிங்கன்னா அது நம்ம கோலம் போடுறதுக்கு வராது. ஸோ அந்த கன்சிஸ்டன்சி மட்டும் பார்த்துக்குங்க. ஸோ இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம சுசியம் பண்ணுறதுக்கு போயாச்சு. தீபாவளி அன்னைக்கு காலையில் பண்ணுற ஸ்வீட் வந்து நம்ம வீட்டில் சுசியம் தான். இதனோட ப்ரிப்பரேஷன்லாம் வந்து நான் இதுக்கு முன்னாடி தீபாவளி விலாக்லாம் போட்டிருக்கல, அது எல்லாத்துலேயுமே சொல்லியிருக்கேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே வந்து சுசியம் ரெசிபி வந்து தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஸ்வீட்டை வந்து நாங்கள் சுசியம் தான் சொல்வோம். ஆனால் வந்து ஒரு சிலர் சுழியம்னு சொல்லுவாங்க, சொய்யம்னு சொல்லுவாங்க. அதனால் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம், எல்லாமே ஒன்று தான். திவாலிக்கு ப்ரீவியஸ் டே வந்து குலோப் ஜாமுன், பாதுஷா இந்த 2 ஸ்வீட்ஸ் மட்டும் பண்ணியிருந்தேன். இந்த டைம் வந்து நிறைய ஆயில் ஐட்டம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டே வந்து நான் ரெசல்யூஷன் எடுத்திருந்தேன். ஏன்னா திவாலினாலே ஆயில் ஐட்டம்னு வந்துருதா, ரொம்ப அதிகமாக வந்து ஆயிலாக சாப்பிட்ற மாதிரி இருக்குது. ஸோ ஸ்வீட்ஸ் வந்து இந்த 2 ஸ்வீட்ஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் மார்னிங் வந்து உளுந்து வடை மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து அப்பளம் பஜ்ஜியாவது செய்யு அப்படின்னாங்க. ஸோ அவங்களுக்காக அப்பளம் பஜ்ஜி, உளுந்து வடை.
ஸோ நவீனா வந்து சாமிக்கு பூ போடுற வேலையெல்லாம் முடிச்சிட்டா ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது மட்டும் தான் பெண்டிங் இருந்துச்சு. பூஜை வேலை மற்றது எல்லாமே வந்து ப்ரீவியஸ் டேவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைம்லலாம் குக் பண்ணும்போது ரொம்ப கான்ஷியஸாக இருப்பேன். ஏன்னா நம்ம உப்புலாம் வந்து 2 தடவை போட்டுறக்கூடாது. உப்பு போடுற டைம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துப்பேன். ஏன்னா டேஸ்ட் பண்ணி பார்க்கக்கூடாதுல்ல, எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணாமே செய்கிறது ஃபெஸ்டிவல் டைமில் தான். ஆனால் எப்போவுமே வந்து ஃபெஸ்டிவல் டைமில் ரெகுலராக செய்கிறத விட நமக்கு ஃபுட்டு எல்லாமே ரொம்ப டேஸ்டியாகவே வந்துடும். அது வந்து அந்த பசியில் சாப்பிட்றதுனாலயா என்னன்னு தெரியல. நம்ம டெய்லி சமைக்கும் போது ஹஸ்பண்ட் கிட்டேருந்து பெருசாக அப்ரிசியேஷன்லாம் வராது, எல்லாரும் மாதிரி தான். ஆனால் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் ஸ்பெஷலாக பண்ணும்போது நம்மளும் அவசரமாக பண்ணுவோம், அது இல்லாமல் டேஸ்ட் பண்ணாமையும் பண்ணுறோம்ல, அதுக்கு வந்து நிறைய அப்ரிசியேஷன் கிடைக்கும். சாம்பார் சூப்பர், வடை சூப்பர், எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியாக அப்ரிஷியேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இங்கே நம்ம வீட்டில் தான் அந்த மாதிரியா, உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஆயில் ஐட்டம் அதிகமாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரெசல்யூஷன் எடுத்திருக்கேன்னு சொன்னீங்க, ஆனால் ஒரே ஆயிலாக பண்ணுறீங்க அப்படின்னு தான் நினைக்கிறீங்க. இப்போ நான் பண்ணுறதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நாங்கள் வந்து தீபாவளிக்கு ஒரு வாரம் 10 நாள் முன்னாடியிலேருந்தே முறுக்கு செய்ய ஆரம்பிச்சிருவோம், தட்டை செய்வோம். அதுக்கப்புறமா அந்த கேரளா டிஷ் இருக்குது பார்த்தீங்களா, உண்ணியப்பம், அது பண்ணுவோம். அதுக்கப்புறம் குலோப் ஜாமுன் பண்ணுவோம், சுசியம் பண்ணுவோம். வடை பார்த்தீங்கன்னா உளுந்து வடை, பருப்பு வடை ரெண்டுமே செய்வோம். பஜ்ஜி வந்து எல்லா பஜ்ஜியும் இருக்கும். வாழைக்காய் பஜ்ஜி, வெங்காய பஜ்ஜி, அதுக்கப்புறமா அப்பள பஜ்ஜி, என்னென்ன பஜ்ஜி இருக்கோ எல்லா பஜ்ஜியும் பண்ணுவோம். இவ்வளோ பண்ணுற இடத்துல நான் வந்து ஒரு 10% தான் வந்து இப்போல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இப்போல்லாம் வந்து வயசானவங்க தான் ஆயில் ஐட்டம் குறைக்கணும் அப்படிலாம் கிடையாது. எல்லாருமே வந்து ஆயில் வந்து ரொம்ப லிமிட்டாக தான் சாப்பிட்ணும். ஸோ நான் எல்லாமே வந்து கொஞ்சம் லிமிட்டாக தான் பண்ணேன். வடையும் வந்து உளுந்து வடை மட்டும்தான் செஞ்சேன். அதுக்கப்புறம் பஜ்ஜி பார்த்தீங்கன்னா அப்பள பஜ்ஜி மட்டும். அது பஜ்ஜி செய்கிற பிளானே இல்லை, ஹஸ்பண்ட் கேட்டதுனால அதுவும் வந்து ஆட் ஆயிடுச்சு. இந்த டைம் தீபாவளிக்கு வந்து எங்கள் மதர் இன்லாவும் இருந்தாங்க. அவங்க வந்து தீபாவளி டைம் இங்கே இருக்கிற மாதிரி சான்ஸே இருக்காது. மேக்ஸிமம் வந்து ஊரில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
அதை விட்டால் என்னோட கோசிஸ்டர் வீட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
இந்த டைம் வந்து அவங்க வந்து இங்கே இருக்கிற மாதிரி சான்ஸ் இருந்துச்சு. ஸோ அவங்களும் இருந்ததுனால நல்லா இருந்தது. எல்லாருமே சேர்ந்து செலிப்ரேட் பண்ணோம் இந்த தீபாவளியை.
வடையும் பஜ்ஜியும் சாமி கும்பிட்றதுக்கு தேவையான அளவு மட்டும் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா வந்து நம்ம சாப்பிடும்போது சூடாக செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து மொத்தமாக செஞ்சு வைக்கல. ஆறிடுச்சுன்னா யாரும் இந்த வடை பஜ்ஜி அந்த அளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. மற்றதெல்லாம் ஓகே. நம்ம வீட்டில் வந்து எல்லாமே சூடாக சாப்பிடணும் அப்படின்ற ஹேபிட்லாம் கிடையாது. ரெகுலராகவே வந்து நான் மார்னிங்கே பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்ச் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஹஸ்பண்ட் வந்து லஞ்ச் வந்து கொண்டு போயிடுவாங்க. ஸோ அட்லீஸ்ட் வந்து இந்த வடை பஜ்ஜியாவது சூடாக போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் ஒரு நாள் தானே செய்கிறோம், அதனால சாமிக்கு மட்டும் செஞ்சு வச்சுட்டு சாப்பிடும்போது செஞ்சு கொடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அதை பெண்டிங் வச்சுட்டேன்.
நேஹா நவீனா அவங்க என்ன ஒர்க்லாம் பண்ண முடியுமோ அந்த ஒர்க்லாம் வந்து மார்னிங்லேருந்தே பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து பண்ணதுனால எல்லா ஒர்க்குமே வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே முடிஞ்சிருச்சு.
ஸோ நம்ம வீட்டில் தீபாவளிக்கு எல்லா பலகாரமும் செஞ்சு ரெடி ஆயிடுச்சு. சாமி கும்பிட்றதுக்கு வந்து இந்த டைமிங் இருந்தது. ஏன்னா 7:30 to 9 o'clock Rahu காலம் இருந்ததுனால சரி 9க்கு மேலே சாமி கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு 8:30 கிட்ட எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அந்த டைமில் வந்து நவீனா எல்லாத்தையுமே வந்து ஷூட் பண்ணிட்டு இருந்தா. எப்போவுமே வந்து எல்லா யூடியூபர்ஸும் சொல்கிற மாதிரி எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு எல்லாமே ரெடியாக இருக்குது, வாங்க சாப்பிட்லாம், வாங்க சாமி கும்பிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தேன். சும்மா அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஏன்னா அந்த ஹாஃப் அன் ஹவர் போகணுமேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிட்டு இருந்தோம். ரொம்ப ரிலாக்ஸாக தான் பண்ணோம் ஒவ்வொன்றும். ஏன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு சீக்கிரமாகவே எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் ஆனதுனால ஒன்று ஒன்றா சின்ன சின்ன வேலையுமே ரொம்ப பொறுமையாக ரிலாக்ஸாக தான் பண்ணோம் இந்த டைமு. அப்படியே லேட் ஆச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க தான் சாப்பிட போகிறாங்க, வெளியிலேருந்துலாம் யாரும் வரல. இருந்தாலும் என்ன பிரச்சனைனா நம்ம வந்து எல்லா பலகாரமும் செஞ்சு வச்சுருக்கோமா, அப்போ பசியே இல்லைனாலும் டெம்ட் ஆகி ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பசி எடுத்துருது. ஸோ டைம் ஆயிடுச்சா, சீக்கிரம் முடிஞ்சிடுச்சா, சாப்பிட்லாமா அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே நம்ம வீட்டில் மட்டும்தான் இந்த மாதிரியா, இல்லை எல்லார் வீட்லேயும் இப்படி தானா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. யார் வீட்டிலலாம் வந்து ரொம்ப பொறுமையாக வந்து வெயிட் பண்ணுவாங்க, யாரெல்லாம் வந்து ரொம்ப அவசரப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஸோ நாங்கள் ஒரு 9 o'clock அப்படின்னும் போது எல்லாமே விளக்கெல்லாம் ஏற்றி சாமிக்கு எல்லாமே படையெல்லாம் போட ஆரம்பிச்சாச்சு. தீபாவளி பண்டிகைனாலே ஃபர்ஸ்ட் நமக்கு மைண்டில் வர்றது நியூ ட்ரெஸ், அதுக்கப்புறம் ஸ்வீட்ஸ், ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் பட்டாசு, நான்வெஜ் செய்கிறவங்களாம் நான்வெஜ் செய்வாங்க. ஸோ இந்த மாதிரி லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். செலவு வந்து எக்கச்சக்கமாக தான் ஆகிட்டே இருக்கு. இந்த யூடியூப் இன்ஸ்டாலாம் வந்து ட்ரோல் பண்ணுவாங்கல்ல, தீபாவளிக்கு வந்து இவ்வளோ செலவாகும்னு முதலே தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த கிருஷ்ணர் வந்து நரகாசுரனை வதம் செய்யாமே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எத்தனை பேர் மைண்ட் செட்டப்ல இருந்திருக்கும், எத்தனை பேருக்கு அது தோணும்னு தெரியல. ஆனா எனக்கு நிறைய தடவை தோணிருக்கு, ஹஸ்பண்ட்க்கு வந்து ரொம்ப அதிகமா தோணும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அதிகமா செலவு பண்றது அவங்க தான். இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு குழந்தைங்களா இருக்கும்போது நமக்கு தோணாது. ஆஃப்டர் மேரேஜ் தான் வந்து இது எல்லாமே நமக்கு தோணும். என்ன இருந்தாலும் நம்ம வந்து செய்ய வேண்டியதை கண்டிப்பா செஞ்சிடணும், நம்மளுடைய கடமையை வந்து கண்டிப்பா பண்ணிடணும். ஏன்னா வந்து குழந்தைங்களுக்கு இந்த ஸ்டேஜ் வந்து அவங்க எல்லாத்தையுமே வந்து என்ஜாய் பண்ற ஸ்டேஜ். அவங்களுக்கு மேரேஜுக்கு அப்புறமா அவங்களுக்கு நிறைய பொறுப்பு எல்லாமே வந்துடும், கமிட்மெண்ட்ஸ் நிறைய வந்துடும். அவங்களும் வந்து இந்த மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு தேவையானதை அவங்களுக்கு நம்ம கண்டிப்பாக பண்ணி கொடுத்துடணும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஒர்க்கும் கம்ப்ளீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சாச்சு.
ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பெரியவங்க கிட்டலாம் ஆசீர்வாதம் வாங்க ஆரம்பிச்சாச்சு. எங்கள் அத்தை வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஆசீர்வாதம் பண்ணும்போது தான் ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா படிக்கணும், பெரிய ஆளாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஹஸ்பண்ட்க்கெலாம் ஆசீர்வாதம் வாங்கும்போது கோவத்தை குறைக்கணும் அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தோம். ஒரே காமெடி பண்ணிட்டு இருந்தோம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் பண்ணிட்டு கொஞ்சம் பைசா கொடுப்பாங்க. அதாவது சும்மா பண்ணக்கூடாதுன்றதுனால சும்மா கொஞ்சம் நம்ம கிட்ட கேஷ் கொடுப்பாங்க. இது வந்து எவ்ரி இயர் நம்ம வீட்டில் இப்படி தான் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹஸ்பண்ட் வந்து பசங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பைசா வந்து பசங்க டிமாண்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் நான் தான் சொல்வேன், அப்பா கிட்ட வந்து பைசா வாங்கு, சும்மா ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது, குழந்தைங்க கையில பைசா கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் சொல்வேன். ஆனால் ஒவ்வொரு டைமும் அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஜிபே பண்ணிடுறேன், நெஃப்ட்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அப்படியே சொல்லிட்டு நைஸா அப்படியே எஸ்கேப் ஆயிடுவாங்க. நம்ம வீட்டில் இப்படி தாங்க நடக்குது. ஓகே, இப்போ யார் வந்து கையில் கேஷாக வச்சிருக்கா? எல்லாமே டிஜிட்டல் பேமெண்ட்டு தான். அதனால எங்களுக்கும் அது எல்லாமே ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணி கையில் கேஷ் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அது இல்லாமல் நம்ம வந்து மணியை சேவ் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு தாட் வந்து குழந்தையிலேருந்தே அது வந்து ப்ராக்டிஸ் ஆகும்ல. அதனால தான் நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்றது என்னோட ஒப்பீனியன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வந்து வடை பஜ்ஜி செய்யணும்னு சொல்லியிருந்தேன்ல, சாமிக்கு மட்டும் தான் கொஞ்சமாக செஞ்சிருந்தேன்.
ஸோ அகெயின்
கிச்சனுக்கு போயாச்சு வடையும் பஜ்ஜியும் செய்யறதுக்கு. எல்லாரையும் சாப்பிட உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் வந்து ஒன்றுனா சூடாக செஞ்சு கொண்டு போய் வச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து நானும் ஜாயின் பண்ணிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு பட்டாசு வெடிக்க வந்தாச்சு. பட்டாசு வந்து எப்போவுமே ரொம்ப அதிகமாக வெடிக்கிற ஆள் பார்த்தீங்கன்னா நானும் நவீனாவும் தான். மேரேஜுக்கு அப்புறமா கூட நிறைய பட்டாசு வெடிச்சிட்டு தான் இருந்தேன். இப்போ வந்து ரொம்பவே டயர்ட் ஆயிடுது. வேலைலாம் செஞ்சு முடிக்கிறதே ரொம்ப டயர்ட் ஆயிடுதா. அதுக்கப்புறமா பட்டாசு வெடிக்கிறதுக்கான ஸ்ட்ரென்த்தே இல்லைன்னு தான் சொல்லணும். அதனால ரொம்பலாம் வந்து கூட நிற்கிறதில்ல. ஏதோ ஃபார்மாலிட்டிக்காக 1-2 பட்டாசு மட்டும் வெடிச்சிட்டு வந்துடுறது.
போதுப்பா போங்க.
ஏன்னா வந்து ரொம்ப டயர்டாயிடுது கண்டினியூஸாக வேலை பார்த்து. பட்டாசு வெடிக்கிறதுக்கெலாம் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த் இல்லை, அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணவும் முடியல இப்பெல்லாம். இந்த டைம் வந்து அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 7 o'clock ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு 6 to 6:30 அங்கேருந்து கிளம்பிட்டோம். தங்கச்சி வீட்டில் அம்மா வீட்டில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். திவாலி அவுட்ஃபிட் போட்டு பெருசாக ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுக்கல. வீட்டில் கொஞ்சம் ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்தோம், வீடியோஸ்லாம் எதுவுமே கவர் பண்ணல. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னோட திவாலி அவுட்ஃபிட். இந்த டைம் சாரீ எடுக்கல, சுடிதார் தான் எடுத்திருந்தேன். ஸோ வீட்டுக்கு வந்த உடனே எல்லாரும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே கவர் பண்ணோம். அதுக்கப்புறம் தங்கச்சி வீட்டில் வந்து நியூவாக பைக் எடுத்திருந்தாங்க.
சரி, அதனால எல்லாருமே வந்து ஒரு ரைட் வந்து பைக்ல போயிட்டு வந்திருந்தோம். ரோடு ஃபுல்லாவே ஒரே பட்டாசு தான். பைக்ல போகவே முடியல. ஃபுல்லா பட்டாசு வெடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதனால கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி போயிட்டு வந்தாச்சு. ஸோ பைக் ரைட்லாம் போயிட்டு வந்ததுக்கப்புறமா வீட்டில் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம். இப்போலாம் வந்து ஃபேமிலி டைமே வந்து அதிகமாக இல்லாத மாதிரி இருக்குது. எல்லாருமே சேர்ந்து ரொம்ப நேரம் பேசிக்கவே முடியல.
ஏன்னா
எல்லாருக்குமே வந்து ஒர்க்கு வந்து பயங்கர ஷெட்யூல்டாக இருக்குது. அவங்கவுங்க ஒர்க்கில் அவங்கவுங்க பிஸியாக இருக்கிறாங்களா, அதனால வந்து ஃபேமிலி டைமே இல்லைன்னு தான் சொல்லணும். ஈவன் ஃபோனில் கூட ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிலாம் பேச முடியல. ஸோ நம்ம எல்லாரும் வந்து என்னைக்கு மீட் பண்ணுறோமோ அப்போ கொஞ்ச நேரம் பேசிடுறது. அப்போ தான் வந்து மனசுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்குது. ஸோ எல்லாரும் பேசி முடிச்சதுக்கப்புறமா அன்னைக்கு நைட்டு டின்னர் வந்து அம்மா வீட்லேயே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. என்னடா ஏதோ ஒன்று மிஸ் ஆகுதுன்னு தானே பார்க்குறீங்க. வேற ஒன்றும் இல்லை, இந்த பட்டாசு தான். அம்மா வீட்டுக்கு வந்துட்டு பட்டாசு வெடிக்காம இருந்தா எப்படி? சாப்பிட்டு முடிச்சுட்டு அதோட பட்டாசு வெடிக்கிறதுக்கு வந்தாச்சு.
இங்கே பாருங்க. Happy Diwali. Happy Diwali.
Happy Diwali friends.
Happy Diwali friends.
Friends.
So அங்கேயும் பட்டாசுலாம் வெடித்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு, அம்மா அப்பா கிட்டலாம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதோட நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இயர் Diwali Celebration நாங்கள் இந்த மாதிரி தான் செலிப்ரேட் பண்ணோம். அங்கே நம்ம வீட்டில் நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் thank you so much. Thanks for வாட்சிங். பாய்.